எல்லா கோவிலுக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். அது மாதிரி திருவள்ளூர் மாவட்டம் சின்னமேடு பகுதியில இருக்க சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தா சொந்த வீடு கனவு நினைவாகும் அப்படிங்கிறது பக்தர்களோட ஆழ்ந்த நம்பிக்கையா இருக்கு. சிறுவாபுரின்னு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா? அஸ்வமேத யாகம் நடத்துறதுக்காக ராமபிரான் குதிரையை ஏவி விடுறாரு. அந்த குதிரை எல்லா இடத்துக்கும் போயிட்டு கடைசியா வால்மீகி ஆசிரமத்தை போய் அடையுது. வால்மீகி ஆசிரமத்துல இருந்த லவனும் குஷனும் அந்த குதிரையை பிடிச்சு மரத்து கீழே கட்டி வைக்கிறாங்க. குதிரையை காணாததால் அனுமனை அனுப்பிச்சு வைக்கிறார் ராமர். அனுமனை பிடிச்சு மரத்து கீழே கட்டி வைக்கிறாங்க. லக்ஷ்மணனை அனுப்பிச்சு வைக்கிறார். லக்ஷ்மணனை பிடிச்சு மரத்து கீழே கட்டி வச்சுறாங்க லவனும் குஷனும். இதனால ரொம்ப கோபமடைந்த ராமபிரான் தன்னோட பிள்ளைகள் தெரியாம லவன் கிட்டையும் குஷன் கிட்டையும் வந்து சண்டையிடுறாரு. சிறு பிள்ளைகள் போர் தொடுத்த இடமாததால் இதற்கு சிறுவர் போர்புரி அப்படின்னு பேர் வந்துச்சு. இதுவே காலப்போக்குல மருவி சிறுவாபுரி அப்படின்னு ஆயிடுச்சு. சூரபத்மனை வதம் செய்த பிறகு அங்கிருந்து புறப்பட்டு வந்த முருகப்பெருமான் தங்கி இளைப்பாறிய இடம்தான் இந்த சிறுவாபுரி. இங்க தங்கியிருந்த போது முருகப்பெருமான் இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கு அமுது அளித்துள்ளார். தேவர்கள் வேண்டி கேட்டதுக்கு இணங்க இங்கேயே தங்கி இருந்து பாலமுருகனாக காட்சி தருகிறார்.